முதல்ல ஜூம் எல்லாம் பண்ணால் அதை நீ இருக்க பாரு எப்படி பண்ணுறேன்னு. அப்படி நட. எங்கே அவங்க போகிறாங்களா? அங்கே போகிறாங்க.
எவ்வளோ வடிவாக இருக்கு இந்த மலை.
சூப்பராக இருக்கு என்ன?
யா.
போகலாம்.
இப்போ எங்கே போகிறோம்டா? சாப்பிட போய் கொண்டிருக்கிறோம். எப்படி இருக்கு கோழி?
கிப்பி மாதிரி வராது.
கிப்பி.
மாதிரி வராது.
நல்லா இருக்கு, எனக்கு நல்லா இருக்கு.
யாரு?
சாப்பிட எடுக்கக்கூடாது.
பெஸ்ட் ஸ்டிக். இது எங்கட சைஸ்? இது கணக்கு சரி வரும்.
அப்பல் வேண்டுறீங்களோ?
1, 4, 5, 6, 7.
எடுத்துட்டீங்க.
ஏழு பேர் இல்லை நாங்கள்.
8 பேர்.
எட்டு பேர்.
என்ன இப்போ மலைக்கு போக போகிறோம் அப்போ.
இந்த இங்கே பாரு.
எங்கே போக போகிறோம்? மலைக்கோ?
கூட எட்டு கூட கிடக்கு.
ஏய் வீணை.
ரெண்டும் கிட்டத்தட்ட ஒரே ஐட்டம்.
ஆ, இங்கே யோசிச்சு வாங்குங்க. நான் கொண்டு போகணும் இல்லை மலையில. எல்லாரும் அதான் பிரிச்சு பிரிச்சு வைக்கணும்.
ஒவ்வொரு ஒரு பேக்கில். ஓகே.
செவ்வாழையோ?
இது நல்ல ஐட்டம்.
நேலாந்துல பார்க்கல.
வேற என்ன?
Yeah.
வேணுமே.
அடிக்குது.
செவ்வாழை.
Ja, kein Problem. Als for present, oder?
Ah, no, it's
Ja, aber
இந்த இடத்த பாருங்க, எவ்வளோ வடிவாக இருக்குன்னு. நல்ல தண்ணி வடிவா. இது ஆறோ குளமோ தெரியல, நல்ல வடிவாக இருக்குது. இந்த நீர்வீழ்ச்சி, நல்ல தண்ணி. இங்கே பாருங்க.
எவ்வளோ வடிவாக இருக்கு. அந்த மலையை பாருங்க, சும்மா ஐஸ் இருக்கிற மாதிரி சட்டப்படி இருக்கு. செமையா. இதையும் பாருங்க, நல்ல வடிவாக இருக்கு. மரங்களுக்கு இடையில இந்த மலை தெரிகிறது எவ்வளோ வடிவாக இருக்குன்னு.
Wait, wait.
Super. Oh my God. Oh my gosh.
எங்க? ஓகே, ஒரு போட்டோ காணுமல்லே.
That a camera do on a sensor is worse than what you can do on a video editing software. But I'm not gonna judge this one by myself. You can judge it by yourself. Actually, I didn't test it personally. So
ஸ்டைலோ.
நாங்க என்ன ரூட் ஃபாலோ பண்றோம் எனக்கு தெரியல.
Maak hier een foto van eerst. Want die nummers moeten we...
எங்கேயாவது போட்டிருக்கோம்.
Noodval app.
இங்கே ஒரு வீடியோ எடுத்து.
ஏறி போட்டு வந்து போட்டோ எடுத்து ட்ரோஃபி மாதிரி போடுவோம்.
Oké, let's go.
என்ன ஏற போறீங்க சதீஷ்? என்ன போற?
Klettern, klettern.
Klettern. Okay.
கீழே அந்த பிரிட்ஜ்.
அந்த மலை ஏற போறோம் நாங்க.
எந்த மலை?
ஆ,
இதுல அந்த ஒரு மலை, அது அப்புறம் அப்படி நடந்து அது மட்டும் போறோம்.
அங்க அது மட்டும் போறோம்.
அதுதான் நாங்க போற இடம். பாருங்க,
இதுல இருந்து இவ்வளவு ஸோ இது மட்டும்.
அங்க மேல தெரியுதே. அது மட்டும் போறோம் நாங்க. யா.
தாண்டி சொல்றேன்.
இப்போ காட்டுக்கு போய் கொண்டிருக்கிறோம் மலையேறத்துக்கு.
எவ்வளவு நேரம் அந்த சேவதை திருப்பி திருப்பி சொல்லி கொண்டிருக்கோம்.
என்ன ஏறது, இதைத்தானே சொல்ல முடியும். இது ஏறி எல்லாருக்கும் நாக்கு தள்ளுது. எல்லாரும் ரெஸ்ட் எடுக்கணும். எல்லாரும் களைச்சு போச்சு.
Ja, daarom. Dat is, wat heb ik? கவனம், இந்த சப்பாத்தோட.
இதுதான் நார்மல் ரோடு. நாங்க ஷார்ட்கட் எடுத்துட்டோம். இவங்க இதால வாங்க, அதால சுத்தி வாங்க, அது ஈஸி. இது ஹெலிங் கூட.
அப்போ ஓகே.
அதுவும் கவனமா தான் ஹக்கன்.
Gewoon relaxen.
என்னடா சில்லா அவனுமே சூப்பர்.
எது? அவன் நான் சொன்னாலே கொந்திச்சு நெக்ஸ்ட் லெவல்.
யா.
வேலை செஞ்சு செஞ்சு நாங்க கம்ப்யூட்டர் அடிச்சு இப்படி தான்.
அடுத்து என்ன?
கம்ப்யூட்டர் அடிச்சு இப்படி தான் பிரச்சனை.
கம்ப்யூட்டர் மாதிரி தான் இருக்கும்.
கவனம், புல்லுல இருக்கிறீங்க, தேய்க்க.
ஆமாடா, தேய்க்காட அப்புறம் அடுத்து.
ஏற்கனவே நாங்கள்
போய்
அது பரவாயில்ல.
தேய்க் தேய்க்.
நாங்கள் இப்போ ஏறி சரியாக களைச்சி போனோம். கொஞ்சம் இப்போ பவுசி எடுக்கிறோம். சரியாக களைச்சி போனோம். இங்கே எல்லாரும் பவுசி எடுக்கணும். ஏலாம ஏறி நல்லா இழைக்குது, முடியலை. மேலே ரெண்டு பேர் நிற்கிறாங்க, எங்களால் முடியுதில்லை. சரியாக களைச்சி போனோம்.
தண்ணி கூட தேவை.
பழம்.
கொண்டு
அவன் ஃப்ரஸ்ட்ரேஷன்.
அவன் ஃப்ரஸ்ட்ரேஷன் சோசம் ஆயிருப்பான்.
அவன் சொல்லி அப்படிதான்.
இது.
இல்ல, அதான்.
எங்க போட்டு கிடாக்கு?
ஒரு மாதிரி நாங்கள் ஏறிட்டோம். ஏறிட்டோம், என்ன இன்னும் இருக்குது, இனி இறங்குறது.
இது முதலாவது தொப்.
இது முதலாவது.
ஓ, முதலாவது தொப். இது அப்புறம் இன்னொன்று இருக்குது, அதுதான் அங்கே, அதுதான்.
ஓ, எங்களோட வந்த நாலு பேர் ஏறையிலாண்டு இறங்கிட்டினோம்.
ஓ.
நாங்கள் நாலு பேர் ஏறி இருக்கிறோம்.
போய் கொண்டிருக்கிறோம்.
ஓ, நாங்கள் எடுத்த முடிவை எத்தனை கிலோமீட்டரில் இருந்து வந்து நாங்கள்
என்ன சபதத்தை.
சபதத்தை நிறைவேற்றி ஆகுவோம்னு நிற்கிறோம். எத்தனை கிலோமீட்டரில் இருந்து வந்து நாங்கள்? 1000.
1000த்துலேருந்து வந்தாங்க. இப்போ நல்லா குளோப் ஆன் பீச்சை மட்டும் போகிறோம்.
சூரியன் வெளுத்து காட்டுது அப்பு.
டேய்.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
டேய்.
நல்லா இருக்கு. ஒரு மாதிரி ஏறிட்டோம்.
ஹலோ? Hello hello.
இந்த இடத்தை பாருங்க.
ஹலோ, வேலி இல்லை.
வேலை செய்யல.
ஹலோ சைத்தன் தம்பி.
எங்களை விட்டு ரெண்டு பேர் வேறு இடத்துல நிற்கிறாங்க. அவங்களுக்கு இப்போ டெலிஃபோன் அடிச்சு கொண்டிருக்கிறோம். அந்த இடத்த பாருங்க, நல்ல வடிவாக இருக்கு. என்ன நல்லா இருக்கு.
அந்த அது இல்லை இல்லை, அவனுக்கு அடிச்சு பாருக்கா.
நல்லா இருக்கு. எப்படி இருக்குடா?
சூப்பர்.
யா, நீங்களும் பாருங்க எப்படி இருக்கு, செம்மையா இருக்கு.
அவன் வெல்ச்சர் ஆயிட்டான்.
என்ன ஐஸ் 100% ஓகே?
ஓகே.
பாருங்க எவ்வளோ கஷ்டப்பட்டு ஏறி இருக்கிறோம்ண்டு. ஸோ அங்கே கீழே கொஞ்சம் பேர், மேலே ரெண்டு பேர், அதில் ஒருத்தன் நிற்கிறான், கீழே மூன்று பேர். எல்லாம் மெது மெதுவாக தான் ஏறினோம். ரெஸ்ட் எடுத்து எடுத்து ஏறுறதும் கஷ்டமாக இருக்குது. இந்த படிக்கலை. ஓகே, ஏறுறேன்னு முடிவு பண்ணியாச்சு, ஏறுவோம்.
ஃபீல் இல்லைங்க. கமரால பார்க்க அப்படி தெரியல, எங்களுக்கு தெரியுற மாதிரி.
ம், இந்த அந்த மலையை பாருங்க, சிவலிங்க வடிவில் கிடக்கு. நாக்கு தள்ளுது. இதை பார்க்க சின்ன இடம் மாதிரி அங்கே மட்டும் கீழே மட்டும் போகணும். எப்படி இருக்குடா?
சூப்பர்.
யா, நீங்களும் பாருங்க எப்படி இருக்குன்னு, செமியா இருக்கு. வாவ்.
அடிக்கிறாங்களா? எடுங்கடா.
இனி இறங்குறது ஒரு மாதிரி ஏறிட்டோம். எது எவ்வளோ இந்த இடத்த பாருங்க எப்படி இருக்குண்டு. மரமே விழுந்து போய் கிடக்கு. அவ்வளோ சரிவான இடம். விழுந்தா அப்படியே உருண்டு போக வேண்டியதான். இங்கே பாருங்க, ஏறுறது இதால தான் ஏறி ஏறி போகிறோம். இதில் ஒரு கல் சறுக்கி விட்டால் அப்படியே உருண்டு போக வேண்டியதான். சரியான கஷ்டம்தான்.
இங்கே வந்த பாதை காட்டு.
வந்த பாதையை பாருங்க. இங்கே களைச்சி போய் ஒரு அப்பிள் சாப்பிட்றேன். தண்ணி முடிஞ்சது, தண்ணி இல்லை, அதுக்கு அப்பிள் சாப்பிட்றோம்.
அதுக்கு தான் போட்டு.
இன்னும் கன தூரம் இருக்குது, இனி இறங்க வேணும். இன்னும் மேற இருக்கு இடம். தண்ணி இல்லை, முடிஞ்சது. இப்போ அப்பிள் தான் தண்ணியை பாவிக்கிறோம். இங்கே மரமே சரிஞ்சு போயிருக்கு, அவ்வளோ சரிவு.
தண்ணி முடிஞ்சுது.
எங்கட பாட்டை பாருங்க. இதுக்கு என்ன இப்படி ஏற கால்லாம் நோவுது. ஒவ்வொன்றும் மேலே மேலே தூக்கி வைக்க. அப்போ ஐயோ. தேவையே இதெல்லாம் பேசாம வீட்டை இருந்திருக்கலாம்.
இதுதான் கிக்.
இதுதான் கிக்கோ, ரிஸ்க் எடுக்கிறீங்க.
ஓ ஓ ரஸ்க் மாதிரி.
ஓகே, பின்ன ஏறுங்க.
இருக்க முடியாம நிக்கிறாங்க போல இருக்கு.
போனார, விழுந்தும் போனார். அந்த மலையிலிருந்து அதில் தெரியுது, அப்படியே சுற்றி அடித்து இப்போ இந்த மலைக்கு வந்துட்டோம்.
அதுக்கு போகிறோம்.
அதுக்கு போகிறோம்.
வேற எப்படி ஸ்டைலாக இருக்காங்க.
எப்படி இருக்குன்னு பாருங்க. கதைக்கிறது கொஞ்சம் இதாகத்தான் இருக்கும். தொண்டையெல்லாம் காஞ்சி போச்சு தண்ணி இல்லாமல். அந்த இடத்த பாருங்க, நல்ல வடிவாக இருக்கு. டேய், என்ன விழுத்த போறா அவ்வளோ கல்லை தள்ளி. ஏன் எவ்வளோ குட்டியாக தெரியுது வீடு. சூன் பண்ணி.
அவன் நடக்கிறான்டா சூப்பரா பார்.
ம்.
டேய். நல்லா இருந்துச்சு, நல்ல வியூ.
எப்படி இருந்தது?
யா.
எப்படி இருந்தது?
நல்லா இருந்துச்சு, நல்லா எல்லாம் நல்லா இருந்துச்சு. மேலெல்லாம் சூப்பராக இருந்துச்சு பார்க்க. அதெல்லாம் கொடுத்து வச்சிருக்க வேணும் பார்க்கறதுக்கு.
கொஞ்சம் கஷ்டப்பட்டுட்டோம்.
கொஞ்சம் கஷ்டப்படத்தான் வேணும்.
விழுந்தொழும்பி காயங்கள்.
ஈஸியாக எல்லாம் வராது வாழ்க்கை. எல்லாத்துக்கும் கஷ்டப்பட்டு தான் ஆகணும்.
எனக்கும் காயம் விழுந்து இந்த அப்படியே இருக்கிறோம்.
ஓ,
இன்னும் எல்லாரும் விழுந்து போயிருக்கிறாங்க.
கஷ்டப்பட்டு தான் எல்லாம் செய்யலாம்.